தயவு செஞ்சு அமாவாசை அன்னைக்கு இதை மட்டும் பண்ணிடாதீங்க, பேய் உங்கள் வீட்டிலேயே தங்கிடும். அமாவாசை இரவு டைமில் மட்டும் உங்கள் வீட்டோட கதவை பாதி மட்டும் திறந்தே வைக்காதீங்க, அது ரொம்ப ரொம்ப ஆபத்து. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு தான் எல்லா ஆன்மாக்களுமே கெட்ட ஆன்மாக்கள் முத கொண்டு மேலேருந்து கீழே வரும். ஸோ அந்த சமயத்தில் இரவில் உங்கள் கதவு திறந்து வச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே பூந்து அது நிரந்தரமாக அங்கேயே தங்கிடும். ரெண்டாவது, இதை நம்ப முடியாது, இருந்தாலும் இது உண்மையாகவும் இருக்காமா. அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிற கண்ணாடியை மூடி வைக்கணுமா அமாவாசை இரவு மட்டும். இல்லைன்னா அந்த கண்ணாடி வழியாக இருந்து ஆண்மக்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைய அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்காமா. இதை பல மாந்திரிகவாதிகளும் பல மந்திரவாதிகளும், ஏன் இது தீய சக்திகளை ஓட்டக்கூடிய பல பூசாரிகள் கூட சொல்கிறாங்க. மூணாவது, இரவு டைமில் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அது விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை லைட்டாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஏதாவது ஒன்று எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். இருட்டாக மட்டும் இருக்கவே கூடாதாமா. நாலாவது விஷயம், இதை யாருமே பண்ணுறதில்லை, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியே சாம்பல் தூவக்கூடாது, சாம்பல் எதுவுமே இருக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமாக வீட்டுக்கு வெளியே சின்னதாக அடுப்பு வச்சுருப்பாங்க ஏதாவது யூஸ்க்காக. அந்த அடுப்பில் இருக்க சாம்பல் அங்கே இருக்கவே கூடாதாமா. அமாவாசைக்கு மட்டும் எடுத்துடுங்க.